இன்று ஒரு தகவல். இன்று ஜூலை 16. இன்று ஒரு தகவலில் அருணா ஆசப் அலி அவர்களின் பிறந்த நாள் ஜூலை 16. அருணாவின் இயற்பெயர் அருணா கங்குலி. பிரிட்டானிய பஞ்சாப் மாநிலத்தின் இன்றைய ஹரியானா மாநிலம் கல்கத்தாவில் வங்காள குடும்பத்தில் பிறந்தவர். லாகூர் மற்றும் நைனிதாலில் படித்தவர். பட்டம் பெற்ற பின்னர் கொல்கத்தாவின் கோபாலகிருஷ்ண கோகலே நினைவு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக விளங்கிய ஆசப் அலியை அலகாபாத்தில் சந்தித்த பிறகு 1928ஆம் ஆண்டு அவரை திருமணம் புரிந்து கொண்டார். அருணா ஆசப் அலி இந்திய தேசிய காங்கிரசின் துடிப்பான அங்கத்தினராக விளங்கினார். உப்பு சத்தியாகிரகத்தின் போது சிறை சென்றார். அரசியல் கைதிகளை விடுவித்த போது இவரை விடுவிக்காததால் மக்கள் போராட்டம் நடத்தினர். அதன் பின்னரே விடுவிக்கப்பட்டார். 1942ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பல தலைவர்கள் முன்னதாகவே கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் மும்பையில் கோவாலியா குல மைதானத்தில் காங்கிரசின் கொடியை பலத்த தடைகளை மீறி ஏற்றினார். விடுதலைக்கு பின்னர் காங்கிரசிலிருந்து வெளியேறி பல சோசலிச இயக்கங்களில் பங்காற்றியுள்ளார். 1958ஆம் ஆண்டு டில்லியின் முதல் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த காலகட்டத்தில் எடதாதா நாராயணுடன் இணைந்து பேட்ரியாட் இதழையும் பல நூல்களையும் வெளியிட்டுள்ளார். 1964ஆம் ஆண்டு மீண்டும் காங்கிரஸில் இணைந்தார். இருப்பினும் அரசியலில் முழுமையாக ஈடுபடவில்லை. அருணா ஆசப் அலிக்கு 1907ஆம் ஆண்டு அவரது மறைவிற்கு பின்னர் பாரத ரத்னா வழங்கப்பட்டது. அருணா ஆசப் அலி பிறந்த தினம் ஜூலை 16 இன்று. 1909 ஜூலை 29இல் பிறந்தவர் 1996இல் மறைந்தார். இவர் இந்திய விடுதலை இயக்க தன்னார்வலர். 1942ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது மும்பையில் கோவாலியா குலா மைதானத்தில் நமது பாரத கொடியை பல தடைகளை மீறி ஏற்றியதற்காக பரவலாக அறியப்பட்டவர். இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இவர் ஒரு பெண்ணாக பிறந்த போதிலும் ஆங்கிலேயர்களின் எதிர்ப்புகளை மீறி சுதந்திரம் பெறுவதற்காக, அந்த விடுதலையை பெறுவதற்காக, சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக பெண்ணாக இருந்த போதிலும் பல தடைகளையும் மீறி பல சுதந்திர போராட்ட நிகழ்வுகளில் பங்கெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஒரு தகவல். அருணா ஆசப் அலி பிறந்த தினம் ஜூலை 16. இந்த தருணத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி போடி ஒன்றியம் வளையப்பட்டி இவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அவரது சுதந்திர போராட்டத்திற்காக அவர் செய்த ஈகையை எண்ணி அவரை நினைவு கூர்கிறோம். நன்றி, வணக்கம்.